எல்லோருக்கும் வணக்கம். மகாத்மா காந்தியின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். Happiness is when what you think, what you say and what you do are in harmony. நமது மனம், வாக்கு, செயல் மூன்றும் எப்பொழுது ஒரே நேர்கோட்டில் இருக்கின்றனோ, எது ஒன்றுக்கொன்று இயைந்து இருக்கிறதோ, எல்லாம் ஒன்றாக இருக்கிறதோ, அப்பொழுது நமக்கு மிகப்பெரிய சந்தோஷம் கிடைக்கும் என்கிறார். குறைஞ்சபட்ச சந்தோஷம் இல்லாட்டாலும் மனம் நிம்மதியாக இருக்கும். எப்பொழுது நாம் நினைப்பது ஒன்று, சொல்லுவது ஒன்று, செய்வது ஒன்று இருக்கிறதோ அப்பொழுது நம் மனதில் போராட்டங்கள் தான் அதிகம் இருக்கும். நாம் எதையோ ஒன்று நினைத்து எதையாவது ஒன்று செய்து யாரையாவது ஏமாற்றி யாரையாவது யாரிடமோ பொய் சொல்லி வாழும்போது நமது மனதில் நிம்மதி இருப்பதற்கு வாய்ப்பு மிக மிக குறைவு. நிம்மதி இல்லாமல் இருக்கும்போது நம்ம துன்பத்தில் இருப்போம். ஆனால் எதுவுமே இல்லாமல் நாம் மனம், வாக்கு, செயல் மூன்றும் ஒரே நேர்கோட்டில் இருந்து ஒன்றுக்கொன்று இணைந்திருந்து ஒரே மாதிரி இருக்கும் பொழுது நினைப்பதே சொல்ல வேண்டும், சொல்வதே செய்ய வேண்டும் இருக்கும்போது நமது மனதில் கவலைக்கு இடமில்லை, துன்பத்திற்கு இடமில்லை, கஷ்டப்பட வேண்டும், யாரையும் நாம் ஏமாற்ற வேண்டிய அவசியமும் இல்லை. அப்படி வாழும்போது நமது மனம் நிம்மதியாக இருக்கும். இரவில் படுத்தால் நல்ல முறையில் தூக்கம் வரும். குறைந்தபட்சம் நாம் சந்தோஷமாக சந்தோஷத்தில் இங்கே அங்கும் துள்ளி குதிக்கிறோமோ இல்லையோ, வாழ்க்கையில் நிம்மதி இருக்கும். இரவில் படுத்தால் நிம்மதியாக தூக்கம் வரும். எனவே உங்கள் எண்ணம், உங்கள் வாக்கு, உங்கள் செயல் மூன்றும் ஒன்றாய் இருக்கும்படியாக பார்த்துக் கொள்ளுங்கள். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நிலையில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.